ஓம் நமோ நாராயணாய. Welcome back to my channel. Tiruchanur Padmavathi தாயார் டெம்பிளில் கார்த்திகை மாதத்துக்கான பிரம்மோற்சவம் இன்று நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறப் போகுது. பிரம்மோற்சவத்தினுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பற்றி திருமலா Tirupati யினுடைய இஓ ஒரு சில நியூஸ் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகை மாத பிரம்மோற்சவம் திருச்சானூரில் இன்று முதல் டிசம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறுவதற்கான அனைத்து அரேஞ்ச்மெண்ட்ஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவடைந்துள்ளதாக திருமலா Tirupati தேவஸ்தானத்தினுடைய இஓ ஸ்ரீ ஜே ஷியாம்லா ராவ் சொல்லியிருக்காங்க. பத்மாவதி தாயார் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அலிபிரி ஸ்டார்டிங் பாயிண்டில் இருந்து அனைத்து இடங்கள்லையும் மற்றும் கோவிலை சுற்றியுள்ள நான்கு மாட வீதிகள்லையும் கலர்ஃபுல்லான எலக்ட்ரானிக் டெக்கரேஷன்ஸ், ரங்கோலிஸ் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. பக்தர்கள் க்யூ லைன்ஸில் ஜாயின் பண்ணி தாயாரை சேவிக்கிறதுக்காக barricades facilities, queue lines arrangements இது எல்லாம் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் பத்ம புஷ்கரணியினுடைய நான்கு புறங்களிலும் நின்று பிரம்மோற்சவத்தை பார்க்கக்கூடிய வகையில் இருபது எல்இடி லைட்ஸ் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், பக்தர்கள் பத்ம புஷ்கரணிக்குள்ளே செல்லவும் திரும்பி எக்ஸிட் ஆகி வெளியில் வருவதற்கும் ஏதுவாக என்டர் அண்டு எக்ஸிட் பாயிண்ட்ஸ் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. பக்தர்களினுடைய வசதிக்காக temporary toilet facilities, sign board facilities அமைக்கப்பட்டுள்ளதாகவும், கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ரேடியோ பா ப்ராட்காஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. டிசம்பர் ஐந்தாம் தேதி ஈவினிங் திருச்சானூரில் பஞ்சமி தீர்த்தம் நடைபெற போகுது. இந்த பஞ்சமி தீர்த்தத்தை முன்னிட்டு பக்தர்கள் காத்திருக்கக்கூடிய வகையில் Tiruchanur gate, four road, Navajeevan, Z B higher secondary school இந்த நான்கு இடங்கள்லையும் ஹோல்டிங் பாயிண்ட்ஸ் அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. நூற்றி இருபது கவுண்டர்கள் மூலம் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு குடிநீர் வசதி, பாதாம் பால், கர்ட் ரைஸ் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த முறை வெஜிடபிள் உப்புமாவும் சர்க்கரை பொங்கலும் வழங்கப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு டெய்லியும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ரைஸ், டால், ரசம், ஸ்வீட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுவதாக டி திருமலா Tirupati தேவஸ்தானத்தினுடைய இஓ சொல்லியிருக்காங்க. திருச்சானூர் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய தாயாரினுடைய வாகன சேவைகள் அனைத்தும் எஸ்விபிசி சேனலில் ஹெச்டி தரத்துடன் டெலிகாஸ்ட் செய்யப்படுவதாகவும், இந்த நிகழ்ச்சியை யூடியூப் மற்றும் ஆன்லைன் ரேடியோ மூ மூலமாகவும் டெலிகாஸ்ட் செய்ய போக போவதாகவும் இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. அலிபிரி நடைபாதையிலிருந்து திருச்சானூர் பத்மாவதி டெம்பிள் வரை நடைபெறக்கூடிய தாயாரினுடைய வாகன சேவையின் முன்பு ஆயிரம் கலைக்குழுவினர்கள் தாயாரின் வாகன சேவையின் முன்பு கலைக்குழுவினரினுடைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. பிரம்மோஜ் பிரம்மோற்சவத்தின் நாட்களில், அதாவது திருச்சானூர் தாயார் பிரம்மோற்சவத்தின் காலங்களில் துப்புரவு பணியாளர்கள் முந்நூறு பேரும், பஞ்சமி தீர்த்த நாளில் அடிஷ்னலாக ஆறுநூறு துப்புரவு பணியாளர்களும் அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும், ஆயிரத்தி ஐநூறு போலீஸ்கள் மற்றும் எஸ்பெஷலி பஞ்சமி தீர்த்தம் அன்று ஆறுநூறு விஜிலென்ஸ் பணியாளர்கள் மற்றும் நானூற்றி அறுபது காவல்துறை பணியாளர்கள் டைட் செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பதாக திருமலா Tirupati தேவஸ்தானத்தினுடைய செயல் அதிகாரி நம்மளோட நியூஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. பிரம்மோற்சவம் நடைபெறும் நாட்களில் ஐநூறு சேவாஸ், ஸ்ரீவாரியினுடைய ஆயிரம் சேவாஸ் மற்றும் கேட்ஸ் இரநூறு சாரணர்கள் பஞ்சமி தீர்த்த நாள்லையும் பக்தர்களுக்கு சேவை செய்வார்கள் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. பிரம்மோற்சவத்தினுடைய கடைசி நாளான டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி பஞ்சமி தீர்த்த ஃபெஸ்டி ஃபெஸ்டிவல் முன்னிட்டு thirumalai ஸ்ரீவாரி டெம்பிளில் இருந்து அம்மனுக்கு, அதாவது பத்மாவதி தாயாருக்கு சேலை சாத்துவது வழக்கமாக இருக்குது. அன்று திருமலையிலிருந்து தாயாருக்கு புடவை வஸ்திரம் வந்து கொண்டு வந்து சாத்துறது வழக்கம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் தந்திருக்காங்க. காலை பத்து மணிக்கு அம்மவாரி உற்சவர்களான உற்சவர்களுக்கு ஸ்நாபன திருமஞ்சனமும், பகல் பனிரெண்டு மணிக்கு பத்ம புஷ்கரணியில் பஞ்சமி தீர்த்தம் சக்கரா ஸ்நானம் நீராடல் நடைபெறும் அப்படிங்கிற நியூஸ் சொல்லியிருக்காங்க. thirumalai Tirupati தேவஸ்தானத்தினுடைய பத்மாவதி தாயார் டெம்பிளில் நடைபெறக்கூடிய இந்த பிரம்மோற்சவத்துக்கான அங்குரார்ப்பணம் நேற்று இரவு புதன்கிழமை வெகு விமர்சையுடன் நடைபெற்றது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தரிசன நிலவரம்: நேற்று அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஓரு பக்தர்கள் மலையப்ப சுவாமிக்கு முடிக்காணிக்கை தந்திருக்காங்க. மூணு புள்ளி ஏழு அஞ்சு கோடி சுவாமிக்கு உண்டியல் காணிக்கையாக செலுத்தப்பட்டுள்ளது. வித்தவுட் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சர்வ தரிசனத்துக்கு டென் ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இது நேற்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தரிசன நிலவரம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிஆர்ஓனுடைய அக்கமடேஷன் அவைலபிலிட்டி இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். இன்று காலை ஒன்பது மணியினுடைய ஸ்டேட்டஸ் சிஆர்ஓ ஆயிரத்தி அறநூறு ரூம்ஸ் அவைலபிலிட்டி இருந்ததாக சொல்லியிருக்காங்க. ஐம்பது ரூபா நூறுரூபா ரூம்ஸ் ஆயிரத்தி அறநூறு ரூம்ஸ் டோட்டலாக இருந்ததாகவும், ஒன்பது காலை ஒன்பது மணி நிலவரப்படி நூற்றி நாற்பத்தி ஆறு ரூம்ஸ் அவைலபிலிட்டி இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.